vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கோயிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும், எது சார்ந்த விஷயங்களில் அவர்கள் சுப பலன்களை பெறுவார்கள், எது சார்ந்த விஷயங்களில் எல்லாம் அவர்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். இந்த ஆண்டு பலனை பொறுத்தவரை பெருவாரியாக நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்கக்கூடியது வெகு நாட்கள் ஒரே ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள். இது மட்டுமல்லாமல் அவ்வப்போது குறுகிய காலத்தில் இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்களான இதர கிரகங்களும் சிற்சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகின்றன. அந்த அடிப்படையில இந்த ஆண்டை பொறுத்தவரை மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவானும், மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், ஒன்பதாம் இடத்தில் கேது பகவானும், நான்காம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த குரு பகவானானவர் மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் இடத்துக்கு இடம்பெறுகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த ஒரு பயிற்சி மட்டும்தான் இந்த ஆண்டுல இருக்கு. மற்ற முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டுல இல்ல. அவ்வப்போது குறுகிய காலத்தில் இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய, இந்த மாதத்தில் இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாமே இடப்பெயர்ச்சிகள் அவ்வப்போது அடையும். அது சார்ந்து சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழலாம். அப்ப இந்த அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரை என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிலை பொறுத்தவரை நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான், வருமானத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது வருமானம் இருக்கும். ஆனா தொழிலை பொறுத்தவரை ஒரு பெருவாரியான வளர்ச்சி அப்படிங்கிறத மே மாதம் வரை ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. நிறைய தடைகள் இருக்கும், வருமான தடைகள் இருக்கும். பணிச்சுமை அந்த அளவுக்கு இருக்காது, உங்களுக்கு ஒர்க் லோட் அந்த அளவுக்கு வராது, நிறைய ஆர்டர்ஸ் உங்களால எடுக்க முடியாது. அப்ப புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. மே மாதத்திற்கு பிறகு புதிய தொழில் துவக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கலாம். ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்ரத்துல இருந்தவர் நிவர்த்தி அடைஞ்சிட்டார். நிவர்த்தி அடைஞ்சதுனால பொருளாதாரத்துல ஏதோ ரூபத்துல பணம் வந்துட்டு இருக்கும். அதுல பெரிய தடைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் அடிப்படையில பார்க்கும்பொழுது பெருவாரியா அதை எதிர்பார்க்க முடியாது. அப்ப பொருளாதார நிலையிலையுமே மே மாதத்திற்கு பிறகுதான் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும்.
பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு வர மே மாதத்திற்குள்ளாகவே உங்களுக்கு உண்டு. மே மாதத்திற்கு பிறகு இடமாற்றம் சார்ந்து முயற்சிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு உண்டு. வீடு இடமாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. ஐந்தாம் இடத்தில் வந்து குரு அமர்கின்ற பொழுது சொந்த ஊரை விட்டு ஒரு சில பேரை இடமாத்துவார். அதே போல இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்து அதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பார். அதே போல அது சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். மூதாதையர்கள் சொத்து வந்து சேரும். இதுவரை குலதெய்வம் தெரியல, அதை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் குலதெய்வத்தை என்னன்னு தெரியப்படுத்துவார். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகளும் அமையும். பரிகாரங்கள் சார்ந்து தடைகள் இருந்து வந்தவர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். மொத்தத்துல மே மாதத்திற்கு பிறகு குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். கடன் கொஞ்சம் தீரும், ரொம்பவும் தீந்துரும்னு எதிர்பார்க்க முடியாது. கடன்ல ஒரு பகுதியை நீங்க அடைக்கலாம், மற்றபடி கடன் இருந்துகிட்டு தான் இருக்கும். புதியதாக வீடு வாங்குறது, கட்டுறது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டுல உங்களுக்கு நடந்தேறும். அதற்கான பண வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஏதோ ரூபத்துல பணம் வந்து சேரும், அதுல முதலீடு செய்வீங்க. மாணவர்களை பொறுத்தவரை கல்வி நிலை சிறப்பாகவே இருக்கும், நல்லா படிப்பாங்க, அதுல எதுவும் தடைகள் இருக்காது. ஒரு சிலருக்கு மே மாதத்திற்கு பிறகு இடம் மாறி தங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம், இல்லை ஹாஸ்டலுக்கு போற மாதிரியான சூழல் ஏற்படலாம். அந்த மாதிரியான சூழல் வாய்ப்பு உண்டு. வெளியூர் சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். படிப்பு பொறுத்தவரை நல்லாவே இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே நல்லா தான் இருக்கு. தந்தையோட உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை, அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். இதயம் இதயம் சார்ந்த பகுதிகளில், அதே போல வந்து உயர் ரத்த அழுத்தம் சார்ந்த விஷயங்கள்ல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் தந்தையாரை பொறுத்தவரை. உங்களை பொறுத்தவரை வாயு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயம் கழுத்து பகுதியில வலி ஏற்படக்கூடிய அந்த எலும்பு தேய்மானம் இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொண்டை பகுதியில இன்ஃபெக்ஷன் ஆகும் அதிகப்படியா. சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். தொண்டை பகுதியில வந்து அடிக்கடி சளி பிடிச்சு அது சில தொல்லைகளை ஏற்படுத்தும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வெளி மாநிலம் சென்று பணிபுரியக்கூடியவர்கள், வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்பக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் நல்லாவே இருக்கும். தொலை தூரத்தில் சென்று வணிகம் செய்யக்கூடியவர்கள், தொலை தூரத்துக்கு தன்னுடைய பொருளை அனுப்பி வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கும். அதே போல சகோதர வழி அவர்களோட உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய சகோதரர் இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் நலன்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதியதாக மொழி சார்ந்த விஷயங்களை ஏதாவது கத்துக்கணும்னா கத்துக்கலாம். புது லாங்குவேஜ் கத்துக்கணும்னா கத்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பீரியட். ஊரெங்கும் உலகம் எங்கும் சுத்தி சுத்தி பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு இந்த சமயத்துல அமையும். அதை சரியா பயன்படுத்திக்கணும். நிறைய பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். ஆன்மீக பயணங்கள் நிறைய அமையும். அதற்கான பொருளாதார சூழலும் அமையும். பொருளாதாரம் அந்த வருஷம் பெருவாரியா இல்லைன்னாலும் தேவைக்கு வந்துடும். சின்ன சின்ன பண நெருக்கடிகள் இருக்கும். ஆனாலுமே அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா ஏதோ ரூபத்துல பணம் வர்றதற்கான வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிடும். பெண்களை பொறுத்தவரை உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை தேவை. கொஞ்சம் உடம்புக்கு ரெஸ்ட் கொடுங்க. மே மாதம் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மே மாதத்திற்கு பிறகு உங்களோட உடல் உடல் நலனை பார்த்துக்கணும். அதே போல பார்த்துக்கிட்டோம்னா குடும்ப உறவுகளை அனுசரிச்சு போகணும். அதாவது உறவினர்களை, உறவுகளைங்கிறத விட அந்த உங்க குடும்பத்தை கடந்து வெளியில் இருக்கக்கூடிய உறவினர்களை கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத கணவருடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய கருத்தை பதிய வைக்க வேண்டாம். அதுல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்லாவே இருக்கு. இதுவரை திருமண தடை இருந்து வந்தவர்களுக்கு இந்த காலம் அற்புதமான காலம். திருமணம் நடந்துவதற்கான வாய்ப்பு உண்டு. நாலாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுதும் சரி, அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும் பொழுதும் சரி, மொத்தத்துல இந்த ஆண்டே உங்களுக்கு வந்து இதுவரை இருந்து வந்த தடைகளை நீக்கி ஒரு சுப காரியம் சார்ந்த விஷயங்களை நடத்தி கொடுக்கும். அந்த வகையில் இது ஒரு அற்புதமான ஆண்டு. சின்ன சின்ன மனக்கவலைகள் இருக்கும். அதை பத்தி ஒன்றும் பெருசுப்படுத்திக்க வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும். பண நெருக்கடிகள் வந்தாலும் ஏதோ ரூபத்துல பணம் வந்து சேரும். வெளியில யார்ட்டையாவது நம்முடைய பணம் இருந்துச்சுன்னா அது வந்து சேருவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டை பொறுத்தவரை உண்டு. கொஞ்சம் பார்ட்டு பார்ட்டா வரலாம். அதனால எப்படி வந்தாலும் அந்த பணத்தை கொஞ்சம் ரிசீவ் பண்ணிக்க, அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. மொத்தத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரை பெருவாரியாக மகர ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. பைரவரை வழிபடுதல் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல பால வடிவத்தில் இருக்கக்கூடிய, அதாவது குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுதல் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய திசாபுத்திகள் இன்னும் சாதகமாக இருக்கின்ற பட்சத்துல இன்னும் கூடுதல் நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை இந்த ஆண்டில் சிறப்பாக செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.